வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேச போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பிள்ளையானுடைய கைது, அதனைத் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய இனிய பாரதியினுடைய கைது, இந்த விவகாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. தற்சமயம் இது பேசி ஓய்ந்து போன ஒரு விடயமாக மாறி இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ் மக்கள் பேசி ஓய்ந்து போக வேண்டிய விடயம் அல்ல. இது தொடர்பான நீதியை வலியுறுத்த வேண்டியதும் அரசுக்கு இது தொடர்பான பரிந்துரைகளை முன்வைக்க வேண்டியதும் தமிழர்களாக நம்முடைய கடமையாக இருக்கிறது. காரணம் என்னென்று சொன்னால், கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான அநீதிகளிலும் தொடர்புடையவர்களாக இவர்கள் இருந்திருப்பதான குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழர்கள் எதிர்நோக்கிய மிக கொடூரமான காலப்பகுதியாக சொல்லப்படுகின்ற ராஜபக்ச காலப்பகுதியிலே இவர்கள் மேற்கொண்ட அநீதிகள், தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள், காணாமல் ஆக்கப்படுதல்கள், இவையெல்லாம் இன்றளவும் வேதனைகளோடு வாழுகின்ற மக்களினுடைய சாட்சியங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று இப்போதுதான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக மக்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்கள் சாட்சிகளை சொல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரே ஒரு விடயம்தான் கவனத்தில் கொள்ள வேண்டியது, சாட்சிகள் இல்லாமல் விட்டால் இந்த வழக்கு நீர்த்து போய்விடும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சரியான சாட்சிகள் அடையாளம் காணப்பட வேண்டும். இந்த நிலையிலேதான் குறிப்பாக கடந்த காலங்களில் பிள்ளையானோடும் இனிய பாரதியோடும் சேர்ந்து இயங்கியவர்கள் இப்போது அரசு சாட்சியங்களாக மாறுவதற்கான கருத்துக்களை அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக கொஞ்சம் ஆழமாக இன்றைய நாளில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த விவகாரத்திலே இன்னும் ஒரு விடயம் நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். பிள்ளையான் நிறைய விடயங்களை சொல்லி இருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் நிறைய கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி. ஆனால் பிள்ளையானுடைய வழக்கறிஞராக தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய உதயகம்மன் பிள்ளை சொல்லுகிறார், பிள்ளையான் இது தொடர்பாக எந்த விடயங்களையும் முன்வைக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு புதிராக மாறிக்கொண்டிருக்கிறது. பொய் சொல்லி விளையாடுகின்ற இடமா நாடாளுமன்றம் என்ற ஒரு கேள்வியை ஏற்படுத்துகிறது. இதை தாண்டி தமிழ் மக்களுக்கும் இந்த விவகாரத்திலே நீதி வேண்டி காத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமாக சொல்லக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். srilankaவினுடைய அரசு அறிவித்திருக்கிறது, எதிர்வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஜெனீவா கூட்டத்தொடருக்கு முன்பதாக இலங்கையிலே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான முன்மொழிவுகளை அரசு சார்பிலே முன்வைப்பார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், அதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. இந்த பிள்ளையான் என்கின்ற ஒருவருக்காக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கக்கூடாது என்று சொல்லி யாருமே குரல் கொடுக்கப் போவதில்லை. நிச்சயமாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக மேற்கொள்ளப்படுகின்ற அப்பாவிகள் மீதான கைதுகள் தடுக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே இருந்து நீக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான சட்டமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது நிச்சயமாக நீக்கியாக வேண்டும். ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமாக இருந்தால் அதன் பின்பதாக பிள்ளையான் போன்ற குற்றவாளிகள், இனிய பாரதி போன்ற குற்றவாளிகள் விரைவிலே பிணையில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அவர்களிடம் அவர்களுடைய மூன்று நான்கு தலைமுறைகளுக்கு தேவையான சொத்து இருக்கிறது, பணம் இருக்கிறது. அவர்கள் அதை வைத்து திறமையான வழக்கறிஞர்களை வைத்து பிணையிலே வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே இப்போது இதனை சொல்லுவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டாம் என்று அல்ல. இந்த பிள்ளையானுக்காக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டாம் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். தமிழ் மக்களுடைய விருப்பு என்ன என்று சொன்னால், எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்கு முன்பதாக பிள்ளையான் தொடர்பான வழக்குகள் விசாரணைகள் முடிக்கப்பட வேண்டும், சாட்சியங்கள் போதுமானதாக திரட்டப்பட வேண்டும், இந்த விவகாரத்தில் இன்னும் வேகமாக அரசு தரப்பு செயற்பட வேண்டும். குறிப்பாக இது தொடர்பான விசாரணைகள் விரைவுபடுத்தப்பட வேண்டும். இப்போது குறிப்பாக சொல்லிக் கொள்கிறார்கள், ஒரு கருத்து இருக்கிறது, இரண்டு பிள்ளையானையும் இனிய பாரதியையும் வேறு வேறு அறைகளில் அடைத்திருப்பதாகவும் அவர்களுக்கு ஐந்து நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தங்களுடைய குற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இப்படியான முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அரசு தரப்பு இந்த விவகாரத்திலே மிக விரைவான முடிவுகளை எடுக்க வேண்டும். பிள்ளையான் தொடர்பாக அவரோடு கடந்த காலங்களில் செயற்பட்டவர்கள் தொடர்பாக, இனிய பாரதி தொடர்பாக அவரோடு கடந்த காலங்களில் செயற்பட்டவர்கள் தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகளை முடுக்கிவிட வேண்டும். அதன் மூலமாக விரைவான சில முடிவுகளை எடுக்க முடியுமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவதாக அறிவித்திருக்கக்கூடிய விடயம் வரவேற்கத்தக்கது, தமிழ் மக்கள் மகிழ்ச்சி கொள்கின்ற விடயம். அதே போல அதனை நீக்குவதற்கு முன்பதாக, செப்டம்பருக்கு முன்பதாகவே இந்த பிள்ளையான் இனிய பாரதி போன்றவர்களுக்கான வழக்குகள் முடிக்கப்பட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய விருப்பாக இருக்கிறது. அதை தாண்டி பிள்ளையானை பொறுத்தவரை பிள்ளையானை பேராசிரியர் ரவீந்திரநாதனுடைய கொலை வழக்கு ஒரு கொலை வழக்காகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி வருகிற போது இந்த பிள்ளையான் போன்ற கொடூரமான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டது மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, கிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விடயமாக இருந்தாலும் இந்த விவகாரத்திலே இந்த வழக்குகளினுடைய இழுத்தடிப்பு என்பது எதிர்காலத்தில் அவர்கள் பிணையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் சந்தேகம் வெளியிடப்படுகிறது. ஆகவே இந்த விவகாரம் மிகப்பெரிய உற்றுநோக்குகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியவில்லை. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், கடந்த காலங்களில் சாட்சிகளை அச்சுறுத்தி சாட்சிகளை காணாமலாக்கி தங்களுடைய நியாயப்பாடுகளை தங்களை காத்து கொண்டவர்கள் எப்போது தங்களுக்குள்ளிருந்து சாட்சிகள் வருகிற போது என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். ஆகவே இதனை அரசு தரப்பு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஒரு கொலைவெறி பிடித்தவர்களாக இவர்கள் தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக செப்டம்பருக்கு முதலாக மீண்டும் மீண்டும் சொல்லுகிற விடயம், குறிப்பாக செப்டம்பர் மாதத்திற்கு முன்பதாக இந்த வழக்குகளினுடைய விசாரணைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும், தண்டனைகளுக்கு இறுதி செய்யப்படக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களினுடைய வினயமான வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், பிள்ளையானோடு செயற்பட்டவர்கள், இனிய பாரதியோடு செயற்பட்டவர்கள், இவர்களெல்லாம் சொல்லுகின்ற கருத்துக்களை பார்க்கிற போது மிக மோசமான ஒரு மனித குற்றவாளிகளாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது மாத்திரம் உண்மையாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், மனித உயிர்கள் பற்றிய எந்த விதமான பிரச்சனைகளும் அற்றவர்களாக, சுட்டு விளையாடி இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர்களுடைய சம்பவங்கள் இப்போது கேள்வி உறுகிற போது இருக்கிறது. மனித உயிர்களை தங்களுக்கு விருப்பமானவர்களை பிடிக்கலாம், தங்களுக்கு விருப்பமானவர்களை சுடலாம், தங்களுக்கு விருப்பமானவர்களை காணாமலாக்கலாம் போன்ற சுதந்திரங்களை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அதன் மூலமாக கிழக்கு மக்கள் ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போது அச்சத்தின் காரணமாக வாய்மூடி மௌனிகளாக இருந்தவர்கள் இப்போது தங்களுடைய வார்த்தைகளை, தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை, தங்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டதை, தங்களுடைய உறவுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை பற்றி பேச விளைகிறார்கள். ஆகவே இந்த மக்களுடைய நம்பிக்கையை வீணாக்கிவிடக்கூடாது என்பதுதான் அரசிடம் முன்வைக்கக்கூடிய ஒரு வினயமான வேண்டுகோளாக இருக்கிறது. ஆகவே அரசு தரப்பு இந்த விவகாரத்திலே மிக முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருந்துவிட முடியாது. கடந்த காலங்களிலே மட்டக்களப்பிலே, அம்பாறையிலே, கிழக்கு மாகாணத்திலே மனித வேட்டைகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்ற மறுக்க முடியாத உண்மைக்கான நீதியை அரசிடம் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், கட்டாயமாக நீக்க வேண்டும். அதற்கு முன்பதாக இந்த பிள்ளையான் இனியபாரதி போன்றவர்களை அவர்களுக்கான தீர்வு, அவர் இந்த பிள்ளையான் இனியபாரதி போன்றவர்களுக்கு எதிரான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இவர்கள் கொண்டது அதே நேரம் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். இவர்கள் கடந்த காலங்களில் கடத்தியது, காணாமலாக்க செய்தது, அதே போல கொன்று போட்டது தமிழ் மக்களை மாத்திரம். ஆகவே தமிழ் மக்களிடமிருந்து இவ்வகையான கோரிக்கைகள் வெளிவருவதில் எந்த மாற்று கருத்துக்களும் இருந்துவிட முடியாது என்று சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இவர்கள் கொன்று புதைத்ததாக சொல்லப்படுகின்ற நிறையவே சடலங்கள் இப்போது வெளிப்படுவதற்கான காலம் வந்திருக்கிறது. இவர்கள் எத்தனை பேரை கொன்றார்கள், இவர்கள் எங்கேயெல்லாம் கொன்றார்கள், என்னென்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் சொல்லுவதற்கு மக்கள் ஒரு பக்கமாக, இவர்களோடு கடந்த காலங்களில் செயற்பட்டவர்கள் ஒரு பக்கமாக சாட்சியங்களை சொல்லுவதற்கு தயாராகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே கனகச்சிதமாக அந்த சாட்சியங்களை அடையாளம் கண்டு அரசு தரப்பு இதற்கான நீதியை பெற வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை என்பதை மீளவும் வலியுறுத்துகிறோம். இப்போதைய சூழலில் இந்த பிள்ளையானும் இணைய பாரதியும் செய்ததாக சொல்லப்படுகின்ற கொலைகள், காணாமலாக்கப்படுதல்கள், குற்றங்கள் மிக குறைவு. இதை தாண்டி இன்னும் சொல்லப்படாத கதைகள் மக்களிடம் இருக்கிறது. அவர்கள் சொல்ல துணிகிறார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பம் சரியானதாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. அதே நேரம் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் இப்படியாக நினைத்து பார்க்கவில்லை. தங்களின் மீது விசாரணைகள் வரும், தாங்கள் இப்படியாக சிறையில் அடைக்கப்படுவோம், தங்களுக்கு எதிராக இப்படியான நெருக்க வாரங்கள் வரும் என்று சொல்லியெல்லாம் நினைத்து பார்க்கவே இல்லை. குறிப்பாக இணைய பாரதி போன்றவர்களை பாருங்கள். இலங்கையினுடைய சமூக சேவைகளிலே அதி உயர் விருதாக இருக்கக்கூடிய தேசமானிய, தேசாபிமானிய போன்ற விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்திற்காக, எவ்விதமான மக்கள் சேவை செய்தார்கள் என்பதற்காக இந்த விருதுகள் வழங்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தினுடைய ஜனாதிபதியினுடைய இணைப்புச் செயலாளராக இனிய பாரதி இருந்திருக்கிறார். ஒரு ஜனாதிபதியினுடைய இணைப்புச் செயலாளராக இருப்பதற்கான என்ன தகுதி இனிய பாரதியிடம் இருந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக கொலை செய்வதும் மக்களை கடத்தி காணாமலாக்குவதும், குறிப்பாக அரசு தரப்பு வேண்டுகின்ற ஒரு விடயத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த ஜனாதிபதியினுடைய இணைப்புச் செயலாளர் என்று பதவி பயன்படுத்தப்பட்டதாக என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவினுடைய காலப்பகுதியிலே இவர்கள் இணைப்புச் செயலாளர்களாக, ஒரு அரசு காவலில் இருக்கக்கூடியவர்களாக, அரசனுடைய பாதுகாப்பு வலயத்திற்குள் இருப்பவர்களாக இவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பதவியும் அந்தஸ்தும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இவர்கள் கடந்த காலங்களில் எப்படி இருந்தார்கள்? ஆக தனிநபர்களாக வளர்க்கப்பட்டதும் இவர்களின் மூலமாக அந்த அரசு நிறைவேற்றிக் கொண்டதுமான விடயங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதற்கான சன்மானங்களாக இந்த பதவிகள் வழங்கப்பட்டதா? உங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்று நம்புகிறேன். அதாவது தென்னிந்திய சினிமாக்களிலேயே ஒரு சில காட்சிகள் வரும். அமைச்சர் ஒருவர் இருப்பார். அவர் ஒரு தனக்கு ஒரு கையாளை தேர்வு செய்து கொள்வார். அந்த கையாளினுடைய பணி என்பது அமைச்சருக்கு விரோதமானவர்களை கொல்லுவது, கடத்துவது, அவர்களிடமிருந்து கப்பம் பெறுவது, இப்படியான வேலைகளை செய்வார்கள். அப்படியான ஒரு முறையைத்தான் இலங்கையினுடைய கடந்த கால ஆட்சியாளர்களாக ராஜபக்சர்கள் செய்திருக்கிறார்களா என்று கேள்வி இருக்கிறது. அவர்களால் பயன்படுத்தப்பட்ட இந்த ஆயுதங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்களும் பதவிகளும் அரச பாதுகாப்பு பொறிமுறைகளும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. ஆகவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ச்சியாக அவதானங்களை செலுத்துங்கள். அதேபோல் உங்களுடைய விசாரணைகளை வேகமாக முன்வையுங்கள் என்பது கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்றும் இன்னும் நிறையவே கொலைகள் தொடர்பான சம்பவங்கள் பட்டியல்கள் வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னமும் புதைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் தொடர்பான தகவல்களை சொல்வதற்கும் சிலர் தயாராக இருப்பதான கருத்துக்களும் பேசப்படுகிறது. அதே போல புதைக்கப்பட்ட பிணங்கள் இன்னமும் வெளிக்காட்டப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே சாட்சிகளை மிக வேகமாக விசாரணை செய்ய வேண்டியது அரசனுடைய விசாரணை தரப்பினுடைய மிக முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். அம்பாறை மாவட்டத்தில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகிறது, கிழக்கில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகிறது. ஆகவே இந்த பிள்ளையான் மற்றும் இணையபாரதியினுடைய கைது தொடர்பாக ஏன் தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் வாய் திறக்கவில்லை, மௌனிகளாக இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே அச்சுறுத்தப்பட்டவர்கள் நீங்கள், உங்களுடைய கூட்டங்கள் குழப்பப்பட்டது, உங்களுடைய ஆதரவாளர்கள் மிரட்டப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், காணாமலாக்கப்பட்டார்கள். இப்படியெல்லாம் அனுபவித்த நீங்கள் ஏன் இப்போது மௌனமாக இருக்கிறீர்கள்? அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக நீங்கள் ஆக்கப்பூர்வமான அழுத்தமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறீர்களா? பிள்ளையான், இனிய பாரதி போன்றவர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக அவர்களை இந்த அரசு கைது செய்து அடைத்து வைத்திருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கோரிக்கைகள் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. மட்டக்களப்பிலே சாணக்கிய நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுகின்ற சில வார்த்தைகளை கூட வெளியிலே பேசுவதற்கான சாத்தியங்கள் இல்லை. ஆகவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. தமிழர் தரப்பு ஏன் இந்த விவகாரங்களில் அமைதியாக இருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக, தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டுபவர்களாக நீங்கள் செயற்பட வேண்டுமே தவிர நீங்கள் வெறுமனை வாய்மூடி மௌனிகளாக தொடர்ச்சியாக இருக்க முடியாது. மிகவும் ஆபத்தான ஒரு நிலையில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிரான ஒரு குரலாக உங்களுடைய குரல் வெளிக்கிளம்பும் என்ற நோக்கத்திலே தான் மக்கள் உங்களுக்கான வாக்குகளை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தொடர்ந்தும் இப்படி மௌனிகளாக இருப்பது எந்த அளவுக்கு நியாயமானது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆகவே கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய அரசியல் தலைமைகளை நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும், நீங்கள் அழுத்தங்களை வழங்க வேண்டும், இந்த விசாரணைகளை முடுக்கிவிட செய்ய வேண்டும், சாட்சிகளை விசாரணை செய்வதில் அரச விசாரணை தரப்புகளுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும், நீதி பெறப்பட வேண்டும் என்பதும், கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டு கொல்லப்பட்ட எங்களுடைய மக்களுடைய விவகாரங்களிலே நீதி பெறப்பட வேண்டும் என்பதிலே நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும். இது உங்களுடைய தலையாய பொறுப்பு என்பதனையும் நினைவில் கொள்ளுங்கள் என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அதே போல அம்பாறையிலே இனிய பாரதிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த சலுகைகள் தொடர்பாக இந்த சலுகைகள் எப்படி வழங்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி வருகிற போது அதற்கான பதிலை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சொல்லப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில் பார்க்கிற போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பெறப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு கமிஷன் வழங்கப்படாதவர்கள், இன்னும் இன்னும் பல சந்தர்ப்பங்களில் முரண்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்கள் கொல்லப்பட்டதும் புதைக்கப்பட்டதுமான வரலாறு இருக்கிறது. ஆகவே நீதி என்பது மிக முக்கியமானது. நீதி புனிதமானதாக தமிழ் மக்களிடம் சேர்க்கப்பட வேண்டும். அதற்கான முனைப்புகளில் ஈடுபட வேண்டும் என்ற கருத்தாடல் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். குறிப்பாக இந்த விவகாரத்திலே சாட்சிகள் இல்லாவிட்டால் இந்த விடயங்கள் நீர்த்து போய்விடும் என்பது ஒரு விடயம். அதே போல இனிய வார்த்தைக்காக காபோத உயர்தரம் சாதாரண தர பரீட்சையினுடைய பெறுபவர்களை பெற்றுக் கொடுத்தவர்கள் என்று ஒரு விடயம் இருக்கிறது. இவருக்காக ஒரு விலாசத்தை உருவாக்கி தேசிய அடையாள அட்டை பெற்றுக் கொடுத்தது. அதே போல திருக்கோவில் சித்திரவேலாயுதர் சுவாமி ஆலயத்திலே இவருக்கான அந்த சலுகைகள் வழங்கப்பட்டது. ஆகவேதான் இந்த விவகாரத்திலே நீதி பெறப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லாத ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதுவும் எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் பயங்கரவாத தடை சட்டம் அரசினால் நீக்கப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படுவதற்கு முன்பதாக பிள்ளையான் இனிய பாரதி போன்றவர்களுக்கு எதிரான வழக்குகள் விசாரிக்கப்பட வேண்டும், தீர்ப்புகள் வெளிவர வேண்டும், அதற்கான முனைப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்றது தமிழர்களுடைய அவாவாக இருக்கிறது. இதுவே தமிழ் மக்களுடைய விருப்பமுமாக இருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.